அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியாக உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் உங்களுடைய பின்னூட்ட பதிவு, விருப்ப குறியீடு இதையெல்லாம் மறந்துடாம பதிவு செய்யுங்க. இது எல்லாமே இந்த காணொலியின் தரத்தை உயர்த்த உதவும். மனித குலத்துடைய பண்புகளிலேயே ஆகச்சிறந்த பண்பா இருக்கிறது அடுத்த மனிதனுடைய சக மனிதனுடைய உணர்வுகளை மதிக்கிறது. அதை தாண்டி மாற்று மதத்தில் உள்ளவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு நாம் மரியாதை கொடுக்கிறது, அவர்களுடைய வழிபாட்டு சிந்தனைகளை வழிபாட்டு முறைகளை கேலி கிண்டல் செய்யாம இருக்கிறது, சகிப்புத்தன்மையா நடந்துக்கிறது. இதையெல்லாம் சிதைக்கிற மாதிரி தான் பாபர் மசூதியை இடிச்சு அடுத்தவர்களுடைய வழிபாட்டு தலங்களை எப்படியெல்லாம் நம்ம சிதைக்க முடியும், எப்படி ஒரு தேசத்துக்கு இழுக்க ஏற்படுத்த முடியும், எப்படி ஒரு தேசத்திற்கு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பெரிய உதாரணம் தான் டிசம்பர் 6. அதை கடந்துதான், அந்த டிசம்பர் 6 கடந்துதான் இந்த காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். இப்படி இது போன்ற அடுத்தவருடைய வழிபாட்டு தலங்களையும் வழிபாட்டு உரிமைகளையும் வழிபாட்டு முறைகளையும் சிதைக்கக்கூடிய, கேலி செய்யக்கூடிய, கிண்டல் செய்யக்கூடிய, அதை அடித்து நொறுக்கக்கூடிய இது போன்ற அட்டூழியங்கள் எல்லாம் ஒரு பக்கம் அரங்கேறி கொண்டிருந்தாலும் அதற்கு நேர் எதிராக இங்கே சகோதரத்துவத்தை போற்றக்கூடிய, அடுத்தவருடைய மத வழிபாடுகளை, அந்த மதத்தில் இருக்கும் சிறப்புகளை தனது கோணத்திலிருந்து அணுகக்கூடிய, அதாவது மாற்று மத சகோதரர் ஒருவர் தனது கோணத்திலிருந்து அணுகக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாண்புமிக்க ஒரு செயல் அரங்கேறி இருக்கு.
ஆனால் ஜம்மு காஷ்மீர் தனியாகவும் செய்து போட்டார்.
இந்த நிகழ்ச்சி சென்னையில சில தினங்களுக்கு முன்னால அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில தான் இந்த நிகழ்ச்சி அரங்கேறி இருக்கு. ஏற்கனவே ரொம்ப காலமாக இஸ்லாம் குறித்தும் இஸ்லாமிய மக்களுடைய நற்பண்புகள் குறித்தும் அந்த மார்க்கம் போதிக்கிற நல்ல செயல்கள் குறித்தும் தொடர்ச்சியாக தன்னுடைய பேச்சின் வாயிலாக பேசிக்கொண்டிருந்த பழ கருப்பையா அவர்கள் இப்பொழுது அதற்கு புத்தக வடிவிலே புத்துயிர் கொடுத்திருக்கிறார். அதை பற்றிய காணொலியைத்தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உலகம் முழுக்க இந்த இஸ்லாமிய சமூகத்தை குறித்து இஸ்லாமோ போபியோங்கிற அளவுல கட்டமைத்து அந்த மார்க்கத்தையும் அந்த மக்களையும் எப்படியெல்லாம் உலக நடைமுறைகள்ல அந்த இயல்பாக நடக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து அவர்களை எப்படி பிளவுபடுத்துறது, எப்படி அவர்களை அயோக்கியர்களா காமிக்கிறது, இந்த வேலையை தொடர்ச்சியா உலகமே சூழ்ந்து கொண்டு செய்யும் போது அந்த நிலையில ஒருத்தர் அந்த மார்க்கம் குறித்தும் அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் குறித்தும் இந்த மார்க்கத்தை வடிவமைத்த நபிகள் நாயகம் குறித்தும் அதுல இருக்கக்கூடிய நற்பண்புகள் குறித்தும் பேசுறது தான் இன்னைக்கு பெரிய ஆச்சரியம். இதுல மிக முக்கியமாக இவரை பத்தி ஏன் இவ்வளவு சிலாகிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, உதாரணமா எல்லா தலைவர்களும் இந்த மார்க்கத்தை பத்தி பேசும்போது, இஸ்லாத்தை பத்தி பேசும்போது அவர்கள் சில கட்டுக்கதைகள், அவர்களுக்கு தெரியாத அந்த மார்க்கத்தை உயர்த்தி பிடிக்கணுங்கிறதுக்காக மார்க்கத்துல இல்லாத சில விஷயங்களை கூட பேசிடுவாங்க. அது ஆதாரம் இல்லாத விஷயங்களை கூட அவர்கள்லாம் பேசிடுவாங்க. அங்க கைதட்ட வாங்கணும், கரவொலியை பெறணும், பாராட்ட பெறணுங்கிறதுக்காக இல்லாத சில கற்பனை கதைகளை கூட அடிச்சு விட்டுருவாங்க. ஆனா இந்த மனுஷன் எல்லா பேச்சுகள்லையுமே மிக நுட்பமாக ஆதாரமான கருத்துக்களையும் வரலாறுகளை மட்டும்தான் இவர் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருப்பார். அப்படி தொடர்ச்சியா ஆதாரத்தோடு பேசக்கூடிய பழ கருப்பையா இந்த புத்தகத்திலையும் மிக நுணுக்கமான விஷயங்களை, அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கே தெரியாத பல விஷயங்களை பேசியிருப்பதுதான் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. அதை தாண்டி தமிழ்நாட்டுல இது போன்று முற்போக்கு சிந்தனையாளர்கள், சமூக ஒற்றுமை பேசக்கூடிய இந்த கருத்தியல் சார்ந்த கருத்தாளர்கள் இருப்பதால் தான் தமிழ்நாடு ஜொலிக்குது இல்லையா? அண்ணன் பழ கருப்பையா அவர்களுடைய முந்தைய பேச்சுக்கள்ல நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், எல்லா மேடைகள்லையுமே பார்த்திருப்போம். இந்த இஸ்லாம் குறித்தும் நபிகள் நாயகம் குறித்தும் யாராவது ஒருத்தர் தரைக்குறைவான வார்த்தைகள்ல விமர்சனம் செஞ்சாவோ, இந்த மார்க்கம் குறித்து தப்பா போதிச்சாவோ, பிரச்சாரம் செய்தாவோ, இஸ்லாமிய சமூகத்தை விட வரிந்து கட்டி கொண்டு சண்டை செய்யக்கூடிய ஒரு நபரா நம்ம எல்லா மேடையிலையுமே பார்த்திருப்போம். அதுலயும் குறிப்பா நபிகள் நாயகம் குறித்து யாராவது பேசிட்டார்னா அந்த இடத்துல முதல்ல சண்டைக்கு நிற்கிறவர் அண்ணன் பழ கருப்பையா அவர்கள்.
உனக்கு என்ன நட்டம் வந்தது கேட்கிறேன். உனக்கு என்ன? நீ காங்கிரஸை பற்றி பேசு, கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி பேசு, உனக்கு நபிகளை பற்றி பேசுவதற்கு அந்த பழைய அடிப்படை இந்து ராஷ்டிரமாக ஆக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அதனாலே தான் உங்களுக்கு நபிகளை பற்றி பேச்சு போகிறது.
இதுக்கு ஒரு அசாத்திய துணிச்சல் வேணும்லங்க. எல்லா மேடைகளையும் இன்னொரு மதத்தை சார்ந்தவர் அந்த சமூகத்திற்காக, இஸ்லாமிய சமூகத்திற்காக வரிந்து கட்டி கொண்டு சண்டைக்கு செய்யறதுக்கு, சண்டைக்கு போறதுக்கு ஒரு அசாத்திய துணிச்சல் வேணும்ல. இந்த துணிச்சலோட எல்லா மேடையிலையுமே பகிரங்கமா பேசக்கூடியவர் தான் அண்ணன் பழ கருப்பையா. அதை தாண்டி இஸ்லாமிய அந்த வரலாற்று ஆய்வு நூல்கள்ல, நபிகள் நாயகத்துடைய பொன்மொழிகள்ல இஸ்லாமிய மார்க்கத்தின்படி சஹீஹ் லைஃப் என்று சொல்லக்கூடிய பலம் பலவீனம் என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இப்படி இவரும் அதை பிரித்து பார்த்து சஹீஹ் என்று சொன்னால் ஆதாரபூர்வமானது, லைஃப் என்று சொன்னால் பலவீனமானது. இவர் அந்த பலவீனமான ஹதீஸ்களை புறக்கணித்து, பலவீனமான நபிகள் நாயகத்துடைய பொன்மொழிகளை புறக்கணித்து சஹீஹ் என்று சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான பொன்மொழிகளை ஆராய்ந்து பதிவு செய்வதில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடியவர். இதையெல்லாம் தாண்டி இந்த சங்கி கூட்டம் இஸ்லாத்தை பத்தி பேசும்போதும் நபிகள் நாயகத்தை பத்தி பேசும்போதும் இவங்களுக்கு பெரிய வைத்தறிச்சலா இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் பல பெண்களை மணம் முடித்தவர். அதையும் தாண்டி குறிப்பா ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கக்கூடிய ஆயிஷாவை மணந்து கொண்டாங்க வைத்தறிச்சல்ல புலம்பி தீப்பானுங்க. இதற்கு அந்த மனுஷன் பழ கருப்பையா வேற ஒரு ஆங்கில அவர் கோணத்துல அணுகி பதில் சொல்லியிருப்பார் பாருங்க, அதை பாருங்களேன்.
நபிகளின் காலத்தில் போர் காரணமாக ஏராளமான இளைஞர்கள் அழிந்தார்கள்.
அப்பொழுது பெண்களின் எண்ணிக்கை கூடுதலாக இருந்தது. ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற சட்டத்தை நபிகளா நடைமுறைப்படுத்தி இருந்தால் 3 பெண் ஆண் வாடை இல்லாமலே செத்து போக வேண்டும். நபிகள் மணந்து கொண்ட பெண்களிலேயே எல்லோரும் விதவைகள் தான். கதீஜாவிலிருந்து எல்லாரும் விதவைகள் தான், ஆயிஷா நீங்களாக. இவன் போய் சின்ன வயசு பெண்ணை மணந்து கொண்டார். சின்ன சின்ன வயசு பெண் பெரிய வயசு மனிதனை மணந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த மனிதன் எவ்வளவு சிறந்தவனா, சிறந்தவனை மணக்க வேண்டும் என்கின்ற விருப்பம் உடையவர்களுக்கு தான் அதனுடைய பெருமை தெரியும். சும்மா எவனையாவது கட்டி கொண்டால் சரி என்று நினைக்கின்ற பெண்ணின் மனநிலையில் வைத்து ஆயிஷாவை பேசக்கூடாது, நபிகளை பேசக்கூடாது.
இதையெல்லாம் ஏற்கனவே இஸ்லாமிய சமூகத்துல அதுல இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள், உலமா பெருமக்கள் நிறைய பேசியிருப்பாங்க. அதை தாண்டி எதிர்முகாமல இருக்கிற ஒருத்தர் அப்படி சிலாகிச்சு பேசுறது தனி பவர் தானே, அது ஒரு தனி சந்தோஷம் தானே. இப்படி எல்லா நேரத்திலையுமே இஸ்லாம் குறித்தும் இஸ்லாமியர்கள் குறித்தும் நபிகள் நாயகம் குறித்தும் எங்கேயாவது யாராவது தவறா பேசினா அதற்கு முதல்ல சண்டை செய்யக்கூடிய நபராகவும் இருந்து தன்னுடைய எல்லா மேடைகள்லையுமே இந்த மார்க்கத்தையும் இந்த மார்க்கத்தையும் பின்பற்றக்கூடிய நபர்கள் குறித்தும் சிலாகித்து பெருமையோடு தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருந்த பழ கருப்பையா அவர்கள் பேச்சோடு நிறுத்திவிடாமல் இந்த மார்க்கம் குறித்து மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே புத்தக வடிவிலே ஆவணப்படுத்தி இருக்கிறார். அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த புத்தகத்துல இங்க மார்க்கத்தை பத்தியும் நபிகள் நாயகத்தை பத்தியும் அதிகமா பேசுறதை விட நபிகள் நாயகம் இந்த சமூகத்தை எப்படி கட்டமைத்தார், எப்படி வடிவமைத்தார் என்பதை ரொம்ப தெளிவா சிலாகிச்சு பேசியிருக்கிறார். அதை தாண்டி இஸ்லாமிய சமூகமே இந்த மார்க்கத்தை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்ற ஆதங்கத்தோடு இதை ஆவணப்படுத்தி இருக்கிறார். இந்த புத்தகத்தில் இஸ்லாம் தனி மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை தாண்டி இந்த சமூகத்தை நபிகள் நாயகம் எப்படி கட்டமைத்தார், இந்த சமூகம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சிலாகித்து இந்த சமூகத்தை பெருமைப்படுத்தி இந்த புத்தகத்தின் வாயிலாக பதிவு செய்திருக்கிறார். நாடு முழுவதும் இஸ்லாமோ போபியோ என்ற இஸ்லாமியர்களுக்கு எதிரான நச்சு விதைகளை, கருத்து பிரச்சாரங்களை இவர்கள் உமிழ்ந்தாலும் அவைகளை எல்லாம் அழித்து நாடறிந்த இவரை போன்ற நற்பண்பாளர்களுடைய கருத்துக்களை கொண்டு களமாடுவோம், சமூக நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.